ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வத்த குழம்பு தாங்க. சுண்ட வத்தல் போட்டு நம்ம இன்றைக்கி வத்த குழம்பு செய்ய போகிறோம். இந்த சுண்ட வத்தல் பார்த்திங்கன்னா குடல் புழுக்கள் அதனால் ஏற்படக்கூடிய வயிற்று வலியை குணமாக்கும். சுண்டைக்காயில் கால்சியம் சத்து நிறையா இருக்குங்க. நம்ம இன்றைக்கி சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் உரித்து போட்டு நல்லா டேஸ்ட்டான முறையில் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வத்த குழம்புக்கு ஒரு மசாலா பொடி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் கொத்தமல்லி சேர்த்துருக்கிறேன். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துருக்கிறேன். இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கிறலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. 3/4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நம்ம வறுத்து செய்யும்போது குழம்பு நல்லா திக்காகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா பட்டு போல் வறுத்து எடுத்துக்கிறலாம். எண்ணெய் எதுவும் ஊற்ற தேவையில்லை. அப்படியே மண்கடாயில் போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கிறலாம். இது நல்லா மணம் வரணும். நம்ம சேர்த்துருக்கிற பருப்பு, தனியா இதெல்லாம் நல்லா வறுபட்டு மணம் வர்ற அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இதை எடுத்து நம்ம ஒரு தட்டில் கொட்டி ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறம் தான் இதை நம்ம பவுட்ரு பண்ணணும். இப்போ எடுத்தாச்சு. இதை ஆறட்டும். இப்போ நம்ம குழம்பு தாளித்து விட்டுறலாம். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான புளி வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த எண்ணெயில் நம்ம சுண்டைக்காய் வத்தலை பொரித்து எடுத்துக்கலாம். ஏன்னா லாஸ்ட்டாக நம்ம சேர்க்க போகிறோம். அதனால் இந்த எண்ணெயில் நம்ம பொரித்து எடுத்துருவோம். இந்த நம்ம பொரித்து எடுத்த எண்ணெயிலே நல்லா சுண்டைக்காவோட ஃப்ளேவர் நல்லா இறங்கியிருக்கும். டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். இப்போ இதை எடுத்து வச்சாச்சு. இப்போ இதே எண்ணெயிலே நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து பொடி வறுத்துருக்கோம் இல்லையா, அதுலேயுமே கடுகு வெந்தயம் சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்சமாக சேர்த்தா போதும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. இப்போ 100 கிராம் பூண்டு வந்து நான் உரிச்சிட்டு சேர்க்குறேன். பூண்டு வந்து நாட்டு பூண்டு சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 150 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் உரிச்சிட்டு வச்சுருக்கேன். அப்படியே சேர்த்துடலாம். மிளகாய் வத்தல் ரெண்டை வந்து கிள்ளிட்டு சேர்த்துருக்குறேன். நீங்கள் குண்டு வத்தல் இருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த எண்ணெயிலே இந்த பூண்டு வெங்காயம்லாம் வதங்கி வரணும். வதங்கும் போதே இந்த வெங்காயம்லாம் நமக்கு நல்லா உடஞ்சி வந்துடும். இப்போ நம்ம வந்து வறுத்து வச்ச மசாலா தூளை வந்து பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பவுட்ரு பண்ணியாச்சு. இப்போ அரைச்ச சூடு போகிறதுக்காக இது கொஞ்சம் நேரம் ஆற விட்டுறலாம்.
இப்போது பூண்டு வெங்காயம்லாம் நல்லா எண்ணெயிலே வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த பூண்டு எண்ணெயில் வதங்கும் போது நல்லா குழைவாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ குழம்புக்கு தேவையான மசாலா தூள் சேர்த்துடலாம். தனி மிளகாய் தூள் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். குழம்புத்தூள் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள், மல்லி ஜீரகம்லாம் அரைச்சிருப்போம் இல்லையா, அந்த குழம்புத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் இந்த மசாலா வதக்கி விட்டுறலாம். அப்போ தான் குழம்பு வந்து நல்லா கலராக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து தக்காளி சேர்க்கணும். பெரிய தக்காளினா 1 எடுத்துக்கோங்க, சின்ன தக்காளினா 2 தக்காளி எடுத்துக்கலாம். நான் தக்காளியை மிக்சியில் அரைச்சிட்டேன், அதை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தக்காளியோட பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் புளி எடுத்திருக்கேன். அது ஒரு 50 கிராம் அளவுக்கு இருக்கும். அந்த புளியை கரைச்சிட்டு அந்த புளி கரைசலையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. குழம்பு எந்த அளவுக்கு தண்ணி வேணும்னு பார்த்துட்டு வச்சுக்கோங்க. மண் சட்டியில் கொதிக்க கொதிக்க வற்றி வந்துடும். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம கொதிக்க விட்டுறலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். மசாலாவோட பச்சை வாடை போயிடுச்சு. ஆனால் குழம்பு வந்து இனிமே தான் வற்றணும். இப்போ தான் நம்ம வந்து இந்த பொடிச்சு வச்சுருக்கிற மசாலா தூள் சேர்க்கணும். நான் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நம்ம வச்சுருக்க இந்த குழம்புக்கு 2 ஸ்பூன் மசாலா தூள் வந்து கரெக்டாக இருக்கும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. நம்ம மீதம் இருக்கிற பொடியை ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னா நம்ம அடுத்தடுத்து குழம்பு வைக்கும்போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இனிமேல் வந்து குழம்பு திக்காய் வரும் இந்த பவுட்ரு சேர்த்த உடனே. அதனால் அடுப்பை வச்சு நல்லா சிம்மில் வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு நம்ம கொதிச்சு வரட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இதில் சுண்டைக்காய் வத்தல் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பவுட்ரை சேர்த்துட்டு நல்லா கலந்து வச்சாச்சு. மூடி போட்டு கொதிக்க விடுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நிற்கி பாருங்கள். இப்போ ஒரு சின்ன துண்டு அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் இல்லைன்னா நாட்டு சக்கரை, உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிற சுண்டைக்காயும் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு அப்படியே அடுப்பு சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுருங்க. இந்த குழம்புல நல்லா புளிப்பு, கசப்பு, இனிப்பு, காரம் இதையெல்லாம் சேர்த்து சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்குங்க. அது என்ன தெரிஞ்சு வரட்டும். இப்போ இந்த குழம்புக்கு என்ன சைடிஷ்ன்னு பார்த்தலாம். வத்த குழம்புக்கெல்லாம் பொதுவாக கூட்டு பொரியல்னு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி கீரை பொரியலும் சவு சவு கூட்டும் தான் செய்ய போகிறேன். இந்த கீரைக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன், கேளுங்க. கீரையை வந்து கழுவிட்டு தாங்க நறுக்கணும். அப்போ தான் சத்துக்கள் நமக்கு முழுசாக கிடைக்கும். அந்த வேறு பகுதி மண்ணோடு இருக்கும், அதோடு சேர்த்து கழுவுனீங்கன்னா கீரை ஃபுல்லாக மண்ணாயிடும். அதனால் காம்பு பகுதி வேர் பகுதியெல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நல்லா தண்ணியில் போட்டு நல்லா கழுவுங்க. ஒரு பெரிய டப்பில் தண்ணி வச்சு கழுவுனீங்கனாலே மண் ஃபுல்லாக இறங்கிரும். அதுக்கப்புறம் நறுக்கிக்கோங்க. நீங்கள் நறுக்கிட்டு கழுவுனீங்கன்னா அந்த தண்ணி ஃபுல்லாக பச்சையாக இருக்கும், கீரையில் இருக்கிற சத்துக்கள் பூரா போயிடும். அதனால் வேர் பகுதியை கட் பண்ணிவிட்டு நல்லா அலசிட்டு பொடிசாக கட் பண்ணிவிட்டு நம்ம பொரியலுக்கோ கூட்டுக்கோ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், குழம்பு நமக்கு நல்லா எண்ணெய் தெளிஞ்சு சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு நிற்கிது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நமக்கு வத்த குழம்பு ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு கலந்து விட்டு காமிக்கிற பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக இருக்குதுன்னு பார்த்தீங்களா? நல்லா திக்காக சூப்பராக வந்திருக்கு. இதுக்கு நம்ம சேர்த்துருக்க பொடி வந்து ஒரு முக்கிய காரணம். அந்த பொடி சேர்க்கும்போது குழம்பு திக்காகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த குழம்புல சின்ன வெங்காயம், பூண்டு, சுண்டக்காலாம் சேர்த்துருக்கறனால தாய்ப்பால் கொடுக்குற தாய்மார்களும் அதிகமாக சாப்பிடலாம். அதே மாதிரி மாதவிடாய் காலங்களில் பெண்களுக்கு வயிறு வலி ஏற்படும் பார்த்திங்களா, அந்த மாதிரி நேரத்துலேயும் இந்த குழம்பு வச்சு சாப்பிட்லாம். இது எல்லாத்தையுமே இந்த சுண்டைக்காய் வந்து குணப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் கால்சியம் சத்து கம்மியாக இருக்கிறவங்க அடிக்கடி இந்த சுண்டைக்காய் குழம்பு எடுத்துக்கலாங்க. பாருங்கள் எப்படி எண்ணெய் பிரிஞ்சு அல்வா மாதிரி இருக்குது. இந்த குழம்பு வந்து நல்லா ஆற விட்டு ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணிங்கன்னா நமக்கு எப்போ தேவையோ அது போல் தொக்கு மாதிரி போட்டு நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டு உடனே சமைச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நம்ம வச்சு சாப்பிட்றதுக்குமே இந்த குழம்பு சூப்பராக இருக்கும். வத்த குழம்புக்கு நல்லா கூட்டு, பொரியல், அப்பளம், தயிர் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்குங்க. எனக்குமே ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த வத்த குழம்புக்கு நான் வந்து சவு சவு கூட்டு வச்சுருக்கேன். அப்புறம் நம்ம வாங்கின கீரையும் பொரியல் பண்ணிவிட்டு தயிர், அப்பளம் இதெல்லாம் வச்சுருக்கேன். புரட்டாசி மாதம் நான்வெஜ் சாப்பிடாதவங்க ஃபுல்லாகவே வெஜ்ஜாக தான் சமைக்கணும். அப்போ எப்போவுமே டெய்லி சாம்பார், அப்பளம், பொரியல் செய்ய முடியாது இல்லையா? அப்போ வத்த குழம்பு வைக்கிற அன்றைக்கி இது போல் கூட்டு பொரியலாக செஞ்சு பாருங்கள், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் சுண்டை வத்தல் போட்டு வத்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். சின்ன வெங்காயம், பூண்டு, நம்ம வீட்டில் அரைச்ச மசாலா தூள் எல்லாம் சேர்த்து எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். இதுக்கு பொருத்தமாக தொட்டுக்கிற மாதிரி கூட்டு, பொரியல் என்னென்ன செய்யலான்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது காம்பினேஷனில் வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேட்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் கொடுப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற மாதிரியே இப்போ கமெண்ட் பாக்ஸில் ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த வீடியோக்கான ஹைப்பை மறக்காமல் கொடுத்துட்ருங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.